சண்முகப்பிரியா சொல்லுமா.
பேரு இதெல்லாம்
என்னம்மா
பேரு கேட்டீங்களா நீங்க?
என்ன பேரு கேட்டேன்?
அன்னைக்கு அதானே சொன்னாங்க, ஃபைட் ஆகுது எப்ப பார்த்தாலும் சண்டை ஆகுதுன்னு.
யார் கூட சண்டை?
மாமியார் கூட.
மாமியார் கூடயா?
ம்.
சரி, நான் அதுக்கு ஒரு பரிகாரம் தர்றேன், கவலைப்படாத.
ஆ.
மாமியாரும் சண்முக பிரியாவும் சந்தோஷமா இருப்பீங்க. சண்முக பிரியா இனிமே நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்க. நான் ஒரு மந்திரம் தரேன், பாபாவுடைய மந்திரம், அதை நான் அனுப்புறேன்.
ம். ஆ. ஆ. சரி.
சரியாம்மா?
ம்.
எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
8 வருஷம் ஆகுது.
8 வருஷத்துல எவ்வளோ நாள் பிரச்சனை?
8 வருஷமாவே பிரச்சனை தான்.
ஓ, முதலேருந்தே பிரச்சனை தான்.
ஆ.
ஓ சாய்ராம். சரி, பிரச்சனை இல்லை, நம்ம சரி பண்ணிடலாம். பாபா இருக்காரு நமக்கு.
ம்.
அவருடைய ஒரு பரிகார மந்திரம் ஒன்று போடுறேன், சரியா?
ஆ. சரி.
அதை வந்து என்ன செய்யற, நான் ஒரு மந்திரம் உனக்கு தரேன்.
ம். ம்.
என்னம்மா?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த குடும்ப பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்காக ஒரு மந்திரம் தரேம்மா.
ஆ, சரிங்க, சொல்லுங்க.
அந்த கேட்டுதான் இருக்கிறீங்களா?
கேட்டுன்னு தான் இருக்கோம். ஆ, கேட்டுன்னு தான் இருக்கோம்.
சரி சரி சரி. 8 வருஷ பிரச்சனை
ஆ.
80 நாளைக்குள்ளார முடிஞ்சிடும்.
ஆமாவா?
ஆமா.
அது இல்லாத
ஆ,
ஓரத்தி நாத்தனார் எல்லாம் பிரச்சனை பண்றாங்க. எங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க பேச்சை தான் கேக்குறாரு. எது சொன்னாலும் கேக்குறாரு.
ஓரவத்தி நாத்தனார் எல்லாம் பிரச்சனை பண்றாங்களா?
ஆமா.
ம். உங்க வீட்டுக்காரரு அவங்க பேச்சு தான் கேட்குறாரா?
எங்க வீட்டுக்காரர் ஆ, அதேதான்.
ம், சரிம்மா, நீ பயப்படாத,
ஆ.
பாபா இருக்காரு. சரியா?
ஆ.
இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை சரி பண்ணி கொடுப்பாரு.
ஆ. எப்ப பாரு எதனா ஒண்ணு சொல்லி கொடுக்கறது, எதனா ஒண்ணு பண்றதே வேலை.
கோல் போட்டுக்கிட்டே இருக்காங்களா?
ஆ, இதேதான் வேலையே.
ம். குழந்தைங்க உங்களுக்கு எத்தனைம்மா?
2.
2 பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்களா?
இல்ல, ஒண்ணு 9th standard, இன்னொரு பையன் ஸ்கூல் சேர்க்க போறான்.
ஆ. இந்த பசங்களை பார்க்கறது, அதை வளர்க்குறது, அதை விட்டுட்டு கவனமெல்லாம் ஏன் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு சண்டை போடுறதுக்கு போகுது? வேலைகள் எவ்வளோ நிறைய வேலை கிடைக்குது.
அவங்க பசங்க வளர்ந்துட்டாங்க.
ஆ,
ம்.
அவங்க பசங்களாம் வளர்ந்துட்டாங்க.
ம்.
சரி சரிம்மா.
அவங்க பசங்க காலேஜ் படிக்கிறான் பையன், பொண்ணு 10th.
ஆ ஆ,
ம்.
சரி சரி, பரவாயில்ல.
நாத்தனார் பொண்ணு காலேஜ் படிக்குது.
ம்,
பையன் 5th படிக்கிறான்.
சரிம்மா. ஸோ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு
ம். ஐயோ, ரொம்ப எங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் தாங்க முடியல.
இப்ப இப்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
ம் அந்த அந்த டார்ச்சர் வந்து
அது எதனா சூசைட் பண்ணிக்கலாம்னு கூட ஒரு ஒரு வாட்டி தோணுது.
சூசைட் பண்ணிக்கோ. சூசைட் பண்ணிட்டா உங்க வீட்டுக்கு பின்னாடி முருங்கை மரம் இருக்குல்ல, அதுலதான் தொங்கின்னு வந்து தலைக்கீழ தொங்கின்னு இருப்ப.
முருங்கை மரமே
அப்ப இதை விட முருங்கை மரமே இல்லையா?
முருங்கை மரம் இல்லை.
சரி, என்ன மரம் இருக்குதோ அந்த மரத்துல சரி பரவாயில்ல.
முருங்கை மரம்.
அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, சூசைட் பண்ணிக்கிறது வந்து நம்மளை யாரு, கடவுள் தானே அனுப்பிச்சாரு.
அவர் காலடியில வந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவேன் இன்னைக்கு வரைக்கும்.
சரிம்மா, நல்லது நடக்கும். அதாவது நம்மளை அனுப்பிச்சவர் நம்மளை கூப்பிடுற வரைக்கும் நம்மளுக்கு அதிகாரம் இல்லை நம்மளா போறதுக்கு. சரியா?
சரி.
நம்மளுக்கு முடியும் போயிடுறதுக்கு, இருந்தாலும் நம்ம தாங்கணும். அதெல்லாம் அந்த பிரச்சனைகளை தாங்கி நல்ல நல்ல மாணவனுக்கு ஒரு வாத்தியார் என்ன செய்வார், கஷ்டமான கணக்கு கொடுப்பார். அப்படிதானே?
நீங்க இப்பதான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றீங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு எனக்கு. யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாது.
என்கிட்ட சொல்லியிருந்தானேம்மா இருக்கீங்க.
நீங்க இப்பதான் ஃபோன் எடுக்கிறீங்க.
எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போதானேம்மா எடுக்க முடியும். ஏம்மா, நான் உங்கள்கிட்ட போனை எடுக்கக்கூடாதுலாம் கிடையாதும்மா. சரியா? யார் போனாலும் என்ன, நான் சாதாரணமாக ரொம்ப எளிமையாக ஏழையாக இருக்கவங்க ஃபோன் கூட எடுப்பேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கவங்க ஃபோன் கூட எடுப்பேன். அதுக்காக நான் வந்து பெரிய பணக்காரங்க, ரொம்ப வசதியானவங்க, அதிகாரம் உள்ளவங்க எடுத்தா அப்படிதான் எடுத்தேன் அப்படிலாம் கிடையாது. நம்மகிட்ட வித்தியாசமும் கிடையாது. யார் ஃபோன் பண்ணாலும் எடுப்பேன். அது யார் என்கிட்ட பேசுறதே பாபான்னு தான் நினைப்பேன். உன் மூலமா பாபா பேசுறாரு, உன் மூலமா பாபா என்ன டெஸ்ட் பண்றாருன்னு நான் நினைப்பேன். சரிதா?
நான் அப்படியெல்லாம் நினைக்கல ஆச்சுங்களா. நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன்? என்ன நான் எங்க அப்பாவா நினைக்கிறேன். எங்க அப்பா என் கூடவே இருக்கிறதா நினைக்கிறேன். எங்க அப்பா என் கூட இல்லை. எங்க அப்பா ஃபாரின்ல இருக்கிறாரு ஆச்சுங்களா.
சரி, நன்றி
எங்க அப்பா என் கூட பிறந்ததுலேருந்தே எங்க அப்பா எங்க கூட இல்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார் ஆச்சுங்களா.
நன்றி நன்றிம்மா. சரி சரி, நல்லா.
அந்த பாபா தான் என் கூட பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன் ஆச்சுங்களா.
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், உனக்கு கவலைப்படாத.
எனக்கு இப்ப இப்ப ரொம்ப மனசு தாங்கல. யாருன்னு எதுனா சொல்லுங்க.
இன்னொருக்கா அப்படி சொல்லக்கூடாது என்ன? நீ அப்பாவை தான் நினைக்கிற என்ன அம்மா?
ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. இப்ப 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 ரொம்ப ஜாஸ்தி பண்றாங்க.
ம்
ஓம் சாய்ராம்னு எழுதுறேன்.
அதுவே பெரிய மந்திரம் தான்மா. அதை விட பெரிய மந்திரம், அதை விட பெரிய தாந்திரிகம் உலகத்துல இல்லை. இருந்தாலும்
108 முறை எழுதின்னு தான் இருக்கிறேன்.
நான் முதல்ல சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட.
சொல்லியிருக்கிறீங்க தான், நானும் எழுதின்னு தான் இருக்கிறேன். விடாத எழுதுறேன் நான்.
ம்
ஆனா எனக்கு கஷ்டமே குறையல. ஆனா அவங்க வேலைக்காரங்க கல் சக்கரை வச்சுக்கிறேன்றாங்க.
இது வந்து கணவன் மனைவி உறவுகள், சொந்தம் பந்தம் தொடர்பான பிரச்சனை. சரியா?
ம்.
அதுக்காக தான் இந்த மந்திரம் சொல்றேன்.
ஆ சரி.
இந்த மந்திரத்தை நான் உன் காதுல கேட்டுக்கோ.
ஆ ஆ
புகுந்த வீட்டுல, அதாவது மனைவி உறவுகள், சொந்தம் பந்தம் தொடர்பான விஷயங்கள், பிரச்சனைகள், புகுந்த வீட்டில் பெண்ணை அனைவரும் நல்லபடியாக நடத்த ஒரு நல்ல ஒரு மந்திரம் சாய் மந்திரம். சரியா?
ஆ சொல்லுங்க.
ஓம் நமோ பகவதே சொல்லு.
ஓம் நமோ பகவதே
ஸ்ரீ சாயிநாதாய
ஸ்ரீ சாய்நாதாய
ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய
ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய
சர்வ ஹிருத்வாசினே சர்வ
சர்வ
ஹிருத்வாசினே ஹிருதயம் ஹிருத்வாசினே
கிருத் வாசனை
ஹிருதய வாசனே சொல்லு. ஹிருதய வாசனே
இருதய வாசனை
பக்தாவன
பக்தவான
சமர்த்தாய
சமர்த்தாய பிரியாய
பிரியாய பிரீத்தி வர்தனாய
பிரீத்திவர்தனாய
பிரேமமூர்த்தையே
பிரேமமூர்த்தயே பிரேமபிரதாய
பிரேம பிரதாய அனந்த கல்யாண குண
அனந்த கல்யாண குண
மம. மமனா உங்க பேரை சேர்த்துக்கணும் அவங்க கூட. பக்தி பக்தி
பிரியா பக்தி
கிரக சர்வ
கிரக சர்வ
குடும்ப பந்து
குடும்ப பந்து மித்திர
மித்ர ஜனானிச
ஏனா
ஜனானிச கலச கலச கல சத்குணானி குரு குரு சாதய சாதய வர்தய வர்தய சீக்கிரம் சுவாகா.
ஏனானித்த புரியுது.
இதான் மந்திரம். நான் உங்களுக்கு அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல, சரியா?
ஆ சரி. ஆ
இதை எனக்கு உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு அப்படியே அனுப்பிச்சிடுறேன். இதை என்ன செய்யணும்? டெய்லி வந்து ஒரு குறைஞ்சபட்சம் 9 முறை சொல்லணும்.
ஆ சரி.
பாபா கிட்ட நின்றுட்டு 9 முறை சொல்லு.
ம்
உங்க குடும்பத்துல இருக்கிற நாத்தனாரு மாமியாரு யாரெல்லாம் உனக்கு பிரச்சனை பண்றாங்களோ எல்லாருமே சாதகமா அமைவாங்க.
ம்
ஏன்னா இதுல சாதக சாதகன்னு போட்டிருக்கோம் இல்லையா? சாதய சாதய வர்தய வர்தய சீக்கிரமா நடக்கும் இது. அதான் பாபாவுடைய ஒரு அற்புதம் நடக்கும் உனக்கு, சரியா?
சரி.
பயப்படாத.
ம்
ஓம் சாய்ராம்,
ம் சரி.
ஓம் சாய்ராம். இந்த மாதிரி நிறைய நிறைய பிள்ளைகள் வந்து இந்த மந்திரத்தை கேட்டு எழுதியிருக்காங்க. பாருங்க, இந்த அம்மா வந்து சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க இந்த பிள்ளை. ஸோ இது வந்து இதுல இருந்து விடுபடணும். இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 1000 பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி உலகத்துல. ஸோ இதை வந்து நான் என்ன செய்யறேன், இந்த மந்திரத்தை அப்படியே உங்களுக்கு டெக்ஸ்ட் தரேன், அப்படியே அதை பார்த்துக்கங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறத கேட்டிருப்பீங்க. அதை நீங்க 9 முறை சொல்லிட்டு வாங்க பாபா கிட்ட போயிட்டு. பல ஆயிரம் பேர் இந்த பதிவை பார்க்கிறாங்க, பல ஆயிரம் பேர் வந்து பயனடைகிறாங்க. இந்த மாதிரி மாமியார் மருமக பிரச்சனை, இந்த மாதிரி நாத்தனார் இருந்தாலும் பிரச்சனை தான். அதனால நாத்தனார் வெளியில அனுப்ப முடியாது. அது பாசமா அன்பா இருந்தா பரவாயில்ல, பக்கத்துலேயே வச்சுக்கலாம், கூடவே இருந்து கூடவே கொடுத்தனம் பண்ணலாம். அவங்க குடைச்சல் கொடுத்துனே இருந்தா என்ன பண்ணுவீங்க? அதனால தான் இந்த மந்திரம். அவங்க சரியாயிடுவாங்க, அவங்களும் குடைச்சல் இருந்து வெளியே வந்துருவாங்க, சந்தோஷமா அவங்களும் நீங்களும் ஒத்துமையா இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த மந்திரம். பாபா அந்த மிராக்களை பண்ணுவாரு. நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஒற்றுமையாக ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.